நேரமும் கொஞ்சம் கலந்துரையாடலை ஆரம்பிக்கின்றோம். முதலாவது மற்றது அனைத்து சமயத்தை இது அப்படியானவர்களுக்கு நாங்கள் மட்டக்களப்பிலே இந்த பயிற்சியை வழங்கி தீர்க்கிற தீர்க்கிறதிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பல நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த சர்வ மத குழு வேலை செய்கிறது.
உண்மையிலே பல்லினங்கள் வாழுகின்ற நாடாயினும் சரி, இல்லை மாவட்டமாயினும் சரி, இங்கே இந்த சமூகங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பின் ஒரு முக்கிய அடிப்படை கருத்தாக இருந்து நாட்டினிலே பதினாறு மாவட்டங்களிலே, ஏனெனில் நான் இந்த அமைப்பிலே கனகாலமாக இருந்து பயணித்தவன் என்ற வகையிலே இந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள், இந்த அமைப்பில் கொண்டு செல்கிற விதங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்ற வகையிலே நான் இதை கூறியாக வேண்டும். பதினாறு மாவட்டங்களில் இதுவரையில் எந்த இனங்களிடையே நல்லிணக்கத்தையும் சமாதானத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை சிந்தனையோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மூல காரணமாக வித்திட்டிருக்கிறார் இந்த எமது இலங்கை தேசிய சமாதான பேரவையின் கௌரவ தலைவர் ஜெகான் பெரேரா அவர்கள். அவர் இங்கு மட்டுமில்லை, இந்த செயல்பாடுகளை இலங்கையில் செய்திருந்ததன் காரணமாக இன்று சர்வதேசத்திலே எல்லாரும் ஒரு மதிக்கின்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு பிரமுகராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படியான செயற்திட்டங்களை அவர்கள் நாடளாவிய ரீதியிலே செய்து வருகின்ற நிலையிலே உள்ளூராட்சி மன்றங்களிலே வாழுகிற பெண்கள் அவர்களை அரசியல் ரீதியாக வலுவூட்ட வேணும் என்கின்ற ஒரு எண்ண கருவோடு உங்களையும் அழைத்து உங்கள் அரசியல் உரிமைகள், உங்களது செயல்பாடுகளை பற்றி விளக்கமளிப்பதற்கான செயல் திட்டங்களையும் அவர்கள் மாவட்ட ரீதியாக நடத்தி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இலங்கையிலே ஐம்பத்தி ரெண்டு வீதமான பெண்கள் இருக்கின்ற போதிலும் அவர்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே அதிகமாக முன்வைக்கப்படுகிற குறைபாடாக இருக்கின்றது. அதே சமூக ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, சில விடயங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கிறது. இருந்தாலும் கூட சமூகங்கள் முன்னிலைப்படுத்துகிற, சமூகங்கள் தேர்ந்தெடுக்கின்ற விடயத்தை பொறுத்துத்தான் அரசியலுக்குள்ளும் நாங்கள் உள்வாங்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையிலே பெண்களை பொறுத்தவரையிலே எல்லா உயர் பதவிகளிலும் சரி, ஏனைய சமூக சேவைகளிலும் சரி, எல்லா செயற்திட்டங்களிலும் முன்னின்று உழைப்பவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த பெண் இனம் என்பதை நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்து கொண்டிருக்கிறேன். ஏனெனில் எங்களது சபையிலே இருக்கின்ற தற்போதைய உறுப்பினர்கள், முன்னாள் பெண் உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கடந்த கால சபையிலும் சரி, தற்பொழுது இருக்கிற சபையிலும் சரி, நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கிற மரியாதைகள், அவர்கள் முன்வைக்கிற கோரிக்கைகளை எந்த அளவுக்கு அதை செயல்படுத்த வேண்டுமோ, மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் அங்கே ஒரு மாநகர சபையின் கட்டளை சட்டம் ஒன்று இருக்கின்றது. அந்த கட்டளை சட்டத்துக்கு இணங்கத்தான் ஒரு செயல்பாடுகளை நாங்கள் விலாவாரியாக செயல்படுத்த முடியும். ஆனால் கவுன்சிலர்கள் இல்லாத காலங்களிலே அங்கே ஆட்சி செய்த அதிகாரமிக்கவர்கள் சில பழைகளை சில பிழைகளை செய்து விட்டதன் காரணமாக எங்களுக்கு அதை சரியாக செயற்படுத்துவதற்கு ஒரு இளைஞராகவும் பெரிய சகவாகவும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்காக எங்களது மாநகர சபையிலே இருக்கிற உறுப்பினர்கள், அது ஆண்களாயினும் சரி பெண்களாயினும் சரி, சரியாக செய்ய வேணும், சீராக செய்ய வேணும் என்பதில் எனக்கு ஒத்துழைத்துக் கொண்டிருப்பதையிட்டு எங்களது மட்டக்களப்பு மாநகர சபைக்குரிய கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியை மேலும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல தேவைகள் முன்வைக்கப்படுகின்றது. நாங்கள் ஒவ்வொரு குழுவிலையும் ஒவ்வொரு ஸ்டாண்டிங் கமிட்டி என்று சொல்லுவோம், ஸ்டாண்டிங் கமிட்டி, அதே மாதிரி விசேட அமைப்புகள், குழுக்கள் எல்லாவற்றிலேயும் பெண்களை உள்வாங்க வேணும் நிறைய என்று சொல்லித்தான் எங்களது செயற்பாடுகளும். ஆனால் அதிகமாக அங்கு ஆண்களின் பிரதிநிதித்துவம் கூட இருப்பதன் காரணமாக அவர்கள் அங்கே உள்வாங்கப்படுகிறார்கள். இருந்தும் எங்கள் இருக்கின்ற பெண்களின் ஆளுமைகள், அவர்களது செயற்பாடுகளை பற்றி அறிந்திருந்த நாங்கள் அந்த குறிப்பிட்ட அந்த குழுவுக்குள் ஒரு பெண் தலைமைத்துவம் தாங்கி நடத்தக்கூடிய ஆளுமை மிக்க பெண்களை நீங்களே தெரிவு செய்யுங்கள் என்று அவர்களுக்கு அந்த பணிகளை கொடுத்து அவர்கள் மூலம் சில பெண்களை தலைமைத்துவத்தில் சில குழுக்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இது மட்டக்களப்பு மாநகர சபைக்கு மட்டுமல்ல, மட்ட நான் நினைக்கிறேன் நமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பதினான்கு பிரதேச செயலக பிரிவிலும் பன்னிரண்டு சபைகள், இந்த சபைகளிலும் உள்ள பெண்களுக்கு இந்த உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது குறிக்கோளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது.
எங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ திட்ட முன்மொழிவுகள், அடுத்தது வந்து கவுன்சிலில் டிஸ் தீர்மானங்களை மேற்கொள்கிற நேரம் உங்களுடைய பங்களிப்புகளை கேட்கக்குள்ள வந்து நீங்கள் முன்மொழிவுகளையோ இல்லாட்டி எதையோ முன்வைக்கிற நேரம் இன்னும் கொஞ்சம், இப்போ நீங்கள் வடிவாக ஒர்க் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் யாரும் அந்த முன்மொழிவுகளை உங்களிடத்தில் அந்த தட்டி கழிக்க இயலாத வகையில் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாகவும், அடுத்தது வந்து ஒரு விஷயத்தை இப்போ நம்ம என்ன சொல்கிறேன், நம்ம ஒரு விஷயத்தை செய்யணுமெண்டா அதுக்கு ஒரு எஃபர்ட் ஒன்று போடுவோம் தானே. அந்த இன்னும் கொஞ்சம் ஓ அதை எப்படியாவது நடத்தி முடிக்கணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணக்குள்ள யாராலையும் ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று உங்கள்கிட்ட இருக்கக்குள்ள யாராலையும் அதை உங்களால் மறுக்க முடியாமல் இருக்கும்.
மறுக்க முடியாம
ஏனெண்டா நானும் ஒரு பெண், என்ன நானும் இந்த இந்த சர்வீஸுக்கு வந்ததுலேருந்து எஸ்எல்ஏஎஸ்க்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வந்ததுலேருந்து இந்த உள்ளூராட்சி மன்றங்களோட தான், இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் தான் லோக்கல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில் கணக்க விடயங்கள் நாம் செய்யலாம். உண்மையில் அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை உள்ள அனைத்து சேவைகளையும் மக்களுக்கு வழங்குகின்ற ஒரு இது ஒரு நிறுவனம். நினைத்த அனைத்து விடயங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் அந்த சட்ட ரீதியாக மறுதளிக்க இயலாத அளவுக்குரிய சட்ட ஏற்பாடுகள். அடுத்தது கணக்கு இப்போ எனக்கு தெரியும் என்னன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதி பதினெட்டு தான் பதினெட்டு பதினெட்டு தான் எலெக்ஷன் நடந்தது லாஸ்ட்.
ஆ, இது வந்து சட்டம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரக்குள்ள அந்த கவுன்சில் வரக்குள்ள இருந்த அந்த பெண்கள் பிரதிநிதித்துவத்துக்கும் கடைசியில் அந்த கவுன்சில் கலையக்க இருந்த அந்த பெண்கள் பிரதிநிதித்துவத்தில் அவங்களோட அந்த அந்த கெப்பாசிட்டி இருக்குதானே, அவங்களோட இயலுவை வந்து இல்லை கூடி இருந்தது.
குறைஞ்சு போனது.
அவங்க கணக்க விடயங்களை வந்து இந்த சட்ட ரீதியான விடயங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு அவங்க வரக்குள்ள எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஞாபகம் இருக்கு. பிறகு இடையில இடையில அவங்களோட அந்த இந்த க்ரோத் வளர்ச்சி வந்து பெரிய அளவில் இருந்தது. சரியா? அவங்க சட்ட ரீதியான விடயங்கள். அடுத்தது அந்த ஒரு ஃபோரம்ல பேசினாங்கன்னா அவங்களோட பேச்சை வந்து யாரும் மறுக்க இயலாத அளவுக்கு அவங்க அந்த எம்பவர் பண்ணப்பட்டு இருந்தாங்க. அப்போ அது அதைத்தான் சொல்கிறேன். என்ன உண்மையில் அடிப்படையிலேயே பெண்கள் வந்து ஒரு ஒரு ஏக காலத்தில் பல விடயங்களை செய்யக்கூடிய ஆக்கள் என்ன அந்த அடிப்படையில் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த இயலுமைகளை தொகுத்து மக்களுக்குரிய சிறந்த சேவைகளை வழங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறத்தோடு.
வந்த நேரம் நிறைய சவால்கள் இருந்தாலும் பிறகு குறிப்பிட்ட காலத்தில் நாங்கள் அதை உடைச்சி வெளியில் வந்துட்டோம். அதுக்கு பிறகு நிறைய போ இதுகள் கூடுதலான பெண்கள் வளர்ச்சி அடைஞ்சு வந்தவங்க. அதுக்கு பிறகு இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் எங்களோட காலத்தில் சில விடயங்களை நாங்கள் செய்து போட்டு போகிறோம். அதே நேரம் எங்களோட சபை முடிஞ்ச உடனே அதை வார உத்தியோகஸ்தர்கள் அதை மாற்றுறாங்க. அதுக்கு பிறகு திரும்ப நாங்கள் அந்த திட்டங்களை திரும்ப அமுல்படுத்த வார நேரம் எங்களுக்கு கடந்து போகுது நாள் அதிலேயே சும்மா அடிபட்டு கொண்டு போகுது. அதை ஒரு இறுதியான நான் உள்ளூராட்சி சமணத்திலையும் தலைவியாக இருக்கிறேன். அதால் நான் ஆளுநரோட இது சம்பந்தமாக கதைச்சி நல்ல ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனெண்டா நாங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த பிழையை விட்டால் இனி வருங்காலத்தில் நாங்கள் இல்லாத ஒரு கட்டத்தில் அந்த மா பெண்கள் இன்னும் உடைஞ்சு போகிறதுக்கு காரணமாக என்ன, நாங்கள் ஏற்கனவே நிறைய க கடை தொகுதிகள் வந்திருக்கிறது. பாலூட்டும் தாய்மார் பில்டிங் எல்லாம் அவங்களுக்கு தந்து இந்த முறை எங்களுடைய மேயர் அவர் சொல்லியிருக்கிறாரு எங்களுக்கு எடுத்து தருவேன் என்று சொல்லி. ஆனாலும் ஆனால் அது நாள் போகுது. அவங்களுக்கு இத்தனை வருடம் முதல் இந்த உத்தியோகஸ்தர் வந்து பத்து வருடம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கடத்தொகுதியை மூன்று வருடங்கள் எல்லாம் கொடுக்க வேண்டியதெல்லாம் பத்து வருடத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தயவு செய்து நாங்கள் இதை மீண்டு எங்களோட உண்மையான பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான செயற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக உங்கள் இருவரிடமும் எங்களோட கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
நான் சொல்ல வரேன்னு சொன்னால், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே கடும் கஷ்டப்பட்டு தான் உள்ளூராட்சி மன்றங்களுக்காக வேலை செய்து இருபத்தஞ்சி வீத கோட்டா முறையில் பெண்களை உள்வாங்கணுமென்று வந்த நாங்கள். ஏதோ ஒரு வகையில் பெண்களுக்கும் இல்லை எங்களோட கிராம மட்டங்களுக்கும் வேலை செய்யணுமென்று தான் நாங்கள் வந்தது. நான் இந்த முறை தான் நடுபட்டேன். நான் கடும் போராட்டம் மத்தியில் தான் அரசியலுக்குள்ளே உள்வாங்கப்பட்டு அதுவும் ஒரு தேர்வாகி வந்திருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் எந்த மனுவை கொடுத்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை உள்ளூராட்சி சபைகளில். அதோட பகிரப்படும் வளங்கள் கூட நாங்கள் ஏழு பேர் இருக்கிறோம் பெண்கள், எவருக்குமே ஒரு ஒரு வளம் கூட எங்களுக்கு பயந்தளிக்க அட்லீஸ்ட் ஒரு லைட் கூட தார இல்லை. இப்படிப்பட்ட பிரதேச சபையில் எங்களுக்கு இருக்கிறதுக்கு விருப்பமே இல்லை. மன உளைச்சலோட தான் நாங்கள் நாளைக்கு போகிறோம், வாரம் வாரம் ஏதோ சோட்டிசை தராங்க, சாப்பிட்றோம், அவங்க சொல்கிறதுக்கு நாங்கள் கையை உயர்த்திட்டு நாங்கள் வந்தது கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படியான நிலை இனிமேல் வரும் காலங்கள்லையும் நீடிக்கக்கூடாது. பெண்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு ஒரு மனச்ச மன உளைச்சலோட ஈடுபடக்கூடாது. இந்த உண்மைக்கும் நான் சொல்கிறேன், ஏன் இன்றைக்கு இந்த நான் இதை விலகித்து போகிறதுக்கும் நான் தயாராக இருக்கிறேன்னு சொன்னால் எந்த விதமான ஒரு பாய்தாவும் இல்லை. பாய்தான்னு தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் நான் ஒரு டம்மியாக போய் இருந்தது வந்து, நான் சாரியை கட்டிட்டு போய் இருந்தது வந்தது, நான் பிரதேச சபைக்கு போயிட்டு வாரேன்றதுல எந்த விதமான எனக்கு ஒரு உடன்பாடும் இல்லை. தயவு செய்து உங்கள் எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னால், எங்களை பெண் பிரதேசத்தும் நாங்கள் கஷ்டப்பட்டு வந்த நாங்கள் நாங்கள் பல போராட்டங்களை கடந்து போராட்டங்களுக்கு முகம் கொடுத்து தான் இருபத்தஞ்சி வீத கோட்டாவையும் நாங்கள் எங்களுக்கு வேண்டிக் கொண்ட நாங்கள் அதை பாதுகாக்கணும் என்று சொன்னால் உங்கள்கிட்ட கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். பிரதி ஆணையாளர் உங்கள்கிட்ட எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு ஒன்றை நீங்கள் எடுத்து தந்து எங்களோட பெண்களுக்கும் ஒரு சம உரிமை சம அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என உங்களை எல்லார்ட்டையும் நான் கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
மேடம், நாங்கள் வந்துட்டு நகர சபையில் வந்துட்டு எங்களோட தவிசாளர்கிட்ட எங்களோட அவங்களோட உறுப்பினர்களுக்கு நிறைய கோரிக்கையை வைக்க நாங்கள் என்னதான் சபையில் பேசினாலும் அதை கே காது கொடுத்து கேட்குற அளவுக்கு அங்கே இல்லை. எங்களை ஒரு பெண்கள் ஒரு அங்கே அந்த இடத்துல இல்லை. நாங்கள் நாங்கள் நிறைய தரம் நான் வந்து பெண்களுக்காக வேண்டி நாங்கள் இருக்க மூணு பேர் நான் பெண்களுக்காக நிறைய கடிதங்களை கொடுத்திருக்கேன். ஒரு அட்லீஸ்ட் இவ ஏற்கனவே பிரதேச மெம்பர் பேசின மாதிரிக்கு நாங்கள் லைட் கூட காலையில் விழா விழாத குறை அடுத்து எங்கட காசை கொடுத்து வாங்கி தரோம், அதை எங்கட ஏரியாவில் வந்து போட்டு தாங்க என்று சொல்லி கூட அவங்களோட காலில் விழுந்து கூட நாங்கள் கெஞ்சி கேட்டுருக்கோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்தவங்க. மக்களுக்கு இதுவரையில் ஏழு மாதம் ஆயிட்டு நாங்கள் ஒரு சேவை கூட இதுவரையில் நாங்கள் செய்யலைங்கிறது மக்கள் எங்கள்கிட்ட திருப்பி கேட்காங்க. நீங்கள் போயிருந்து அந்த கதிரையில் உட்காந்துட்டு என்ன நாடகம் நடிக்கிட்டா வாரீங்கன்ற மாதிரி எங்கள்கிட்ட கேள்வி எடுத்துருக்குறாங்க. அதே இடத்துல அங்கே நிறைய ஊழல் நடக்குது. அதாவது மீடியாவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கும். அந்த ஊழலை நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் முடிப்போம் அந்த சபையிலேன்னு பார்த்தா எங்களால் அவங்க காது கொடுத்து கேட்குற அளவுக்கு இல்லை. நாங்கள் வெளியில் வந்து சொன்னால் எங்களை போலீஸால் அரெஸ்ட் பண்ணுறாங்க, போலீஸில் கொண்டு வந்து வைக்காங்க. நாங்கள் போலீஸுக்கு கூட சட்டத்துக்கு இது செய்கிறோம். நாங்கள் போய் சொல்லலை, நாங்கள் உண்மையை தான் வெளியில் கொண்டு வரோம், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்படி அதுக்குள்ளே ஒரு ஊழல் நடக்குது, அந்த ஊழலுக்கு நீங்களாவது எங்களுக்கு தீர்வு கண்டு எடுங்க. எங்களை நாங்கள் கேட்டால் தானே தீர்வு தராங்கல்ல, நீங்களாவது எடுங்கன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் சமம்னு சொன்னால் அந்த இதில் எல்லாருக்குமே சமனாக தான் நடக்கணும் மேடம். அந்த இடத்துல நாங்கள் என்னன்னு சொன்னால் அவடத்தை நாங்கள் தோற்று போகிறோம். பெண்கள்ன்ற ரீதியில் நாங்கள் தோற்று தான் போகிறோம். அதை நீங்கள் உங்கள்கிட்ட நான் பணிவா நான் இன்றைக்கு நீங்கள் இங்கே வருவீங்கன்னு சரியா நான் உங்களை சந்திக்கணும்னு நினைச்சேன் இது மேடம். என்னன்னு சொன்னால் நீங்கள் எங்களோட சபைக்கு கட்டாயம் வர வேணும்னு நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். அங்கே நடக்கிற பிரச்சனையை வந்து உங்களோட கண்ணால் பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு இன்னொன்று எங்களுக்கு ஊடகவியலாளர் கட்டாயம் தேவை. ஏன்னு சொன்னால் எங்களையும் கூட எடுக்க விட்றாங்கல்ல, அவங்க கூட இது செய்கிறாங்கல்ல. அப்போ மக்களுக்கு நாங்கள் என்ன பேசுகிறோம் நாங்கள் தெரியுது இல்லையே. நாங்கள் என்னத்தை பேசுகிறோம் அந்த சபையில் போய் இருந்துட்டு? நாங்கள் சும்மா கூத்தாடிட்டா வாரோம் இல்லையே. நாங்கள் மக்களுக்காக போயிருக்கோம், மக்களோட பிரச்சனை பேசுகிறோம். ஆனால் வெளியில் கொண்டு வராங்கல்ல, அவங்க பேசுகிறத மட்டும்தான் மீடியாவில் கொடுக்காங்க, நாங்கள் பேசுகிறத கொடுக்குறாங்கல்ல. அதுக்கு நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு அனுமதி தரணும்னு சொல்லி உங்களோட கேட்டு விடைபெறுறோம் மேடம். இதுக்கு நீங்கள்.
சபையில என்ன நடக்குதுன்னு ஆரை பற்றி கதைக்காங்க. அங்க எங்கட மக்களை, எங்கட சமூகத்தை, அதுல இருக்கிற சவால்களை தானே கதைக்கிறாங்க. அதை எப்படி அபிவிருத்தி, உங்களுக்கு தெரியும் உள்ளூராட்சி மன்ற கட்டமைப்புன்றது கிட்டத்தட்ட கருவறை தொடங்கி கல்லறை வரைக்கும் என்ன சுடுகாடு மங்கட தான் கிளினிக் சென்டர் எம்ஓஹெச் பா எல்லாமே எங்களுக்குள்ள ஒரு பகுதியாக இருக்கிறபடியா எல்லாமே வந்து மனுஷன் தான் இறப்பு வரைக்கும், பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் பார்க்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கையாளுற ஒரு இடமாகத்தான் இந்த உள்ளூராட்சி மன்ற கட்டமைப்புகள் இருக்குது. எங்களுக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு நகர சபை, ஒரு பிரதே ஒரு மாநகர சபை, மிச்சமெல்லாம் எங்கட பிரதேச சபைகளாக இருக்குது. என்ன அப்ப நாங்க அந்த சபைக்குள்ள போனோடனே நாங்க யாருக்காக போறோம்?
மக்களுக்கு சேவை செய்ய போறோம். என்ன அங்க வந்து அதை செய்தாங்க இதை செய்தாங்கன்றதுக்கு அப்பால நாங்க என்ன செய்யணும், ஒரு திட்டத்தை எழுதி அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுக்குரிய ஆளுமையோட இருக்கணும். என்ன நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பல நிறுவனங்கள் உள்ளூராட்சி கட்டமைப்புல முன்வர போற இந்த இருபத்தஞ்சு வீதம் கோட்டா வந்ததுல இருந்தே அரசு சார்பற்ற நிறுவனங்கள் முழுக்க முழுக்க பயிற்சி வழங்க தொடங்குறது. ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பயிற்சியை நீங்க கட்டாயம் பெற்றுட்டா இருப்பீங்க, புதாக்களுக்கு பயிற்சியை பெற்றுட்டா இருப்பீங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் அந்த கட்டமைப்புக்குள்ள.